வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் கடந்த மாதம் 30ஆம் தேதி பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. இதில் முண்டக்கை, சூரல்மலை, பூஞ்சிரித்தோடு, அட்டமலை, மேப்பாடி உள்ளிட்ட மலை கிராமங்கள் சின்னாபின்னமாகின. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளில் ராணுவம் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. இன்னும் 200 பேரை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஐந்தாவது நாளாக இன்றும் மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடக்கிறது. நிலச்சரிவில் சிக்கி இதுவரை பலியானவர்கள் எண்ணிக்கை 357ஆக உயர்ந்துள்ளது. காயமடைந்து சிகிச்சை பெற்ற 206 பேர் நிவாரண முகாம்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். வயநாடு மாவட்டத்தில் மொத்தமுள்ள 91 முகாம்களில் 10,000 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வயநாடு பேரழிவை மாநில பேரிடராக அறிவித்து கேரள அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. திருக்கோவிலூர் போலீசார் நேற்று இரவு பஸ் ஸ்டாண்ட் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக டூவீலரில் வந்த மூவரை மடக்கினர். அவர்கள் போதையில் இருப்பது உறுதியானது. மூவரையும் கைது செய்ய முயன்றபோது அதில் ஒருவன் SI கார்த்திகேயனை தாக்கிவிட்டு ஓட்டம் பிடித்தான். பிடிபட்ட இருவரிடம் விசாரிக்கையில் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த விக்னேஷ் மற்றும் சிபிராஜ் என தெரியவந்தது. இருவரையும் கைது செய்தனர். டூவீலர் பறிமுதல் செய்யப்பட்டது. எஸ்கேப் ஆன வினோத்தை தேடுகின்றனர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகள் இடி மற்றும் மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை நீலகிரி, ஈரோடு மாவட்டங்கள், கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும். வரும் 9ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் என வானிலை மையம் அறிவித்துள்ளது. கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் 1045 குளம் குட்டைகளில் நீர் செறிவூட்டும் வகையில் அத்திக்கடவு அவிநாசி நீர் செறிவூட்டும் திட்டம் நிறைவு பெற்று வெள்ளோட்டம் பார்க்கப்பட்டது. இத்திட்டம் செயல்பாட்டிற்கு வருவதில் தாமதம் ஏற்படுகிறது. அத்திக்கடவு அவிநாசி நீர் செறிவூட்டும் திட்ட போராட்டக் குழுவினர் கூறுகையில், பவானி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு திட்டம் செயல்பாட்டிற்கு வரவுள்ளது. நீலகிரி, மாயாறு உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, பவானி ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதியில் தற்போது பருவமழை பெய்து வருகிறது.
திட்டத்தின் கீழ் 6 மோட்டார் வாயிலாக நீர் செறிவூட்டப்பட வேண்டிய நிலையில் 3 மோட்டார் இயக்கும் அளவிற்கு மட்டுமே நீர் இருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சில மாதம் வெள்ளோட்ட பணி எதுவும் பார்க்காததால் ஆங்காங்கே குழாய் உடைப்பு, நீர் கசிவு போன்ற பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக 4-5 நாட்கள் மழை நீடித்தால் வெள்ளோட்டம் பார்க்கும் பணி தொடரும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். கடந்த 2016 பிப்ரவரி 19 இத்திட்டம் தொடர்பாக அரசாணை வெளியான நிலையில் செயல்பாட்டிற்கு வருவதில் இழுபறி நீடிக்கிறது. விடுபட்ட குளம் குட்டைகளை இணைக்கும் கோரிக்கையும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இத்திட்டப் பணியை விரைவில் செயல்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என போராட்டக் குழுவினர் கூறினர். மதுரை தமுக்கம் மைதானத்தில் Dinamalar மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் Dinamalar ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ 2024 மாபெரும் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சி இன்று ஞாயிறு விடுமுறை மற்றும் ஆடி 18ஐயொட்டி களை கட்டியது. கண்காட்சியில் தமிழக ஸ்டால்களுடன் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த ஸ்டால்கள் என 250 ஏசி ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளன. Dinamalar எக்ஸ்போ துவங்கியதை அறிந்த தென் மாவட்ட மக்கள் குடும்பத்துடன் மதுரைக்கு படையெடுத்த வண்ணம் உள்ளனர். இன்று ஆடி 18ஆம் பெருக்கை முன்னிட்டு பொருட்களை வாங்க மக்கள் கூட்டம் காலை முதலே அலைமோதியது. குட்டீஸ் முதல் முதியவர் வரை குடும்பம் குடும்பமாக திரண்டனர். ஆஹா, இதுவல்லவோ உண்மையான ஷாப்பிங் திருவிழா என சொல்லும் அளவிற்கு தரமான பொருட்கள் குறைந்த விலையில், அதுவும் தள்ளுபடியுடன் வாரி வழங்கி வருவதால் எதை வாங்குவது எதை விடுவது என தெரியாமல் இல்லத்தரசிகள் ஆனந்தத்தில் திளைத்தனர். குளுகுளு ஸ்டால்களில் குவித்து வைக்கப்பட்டுள்ள அழகழகான பொருட்கள் அத்தனையும் அள்ளி செல்ல வேண்டும் என மனம் அலைப்பாய்ந்ததாக பர்ச்சேஸ் செய்த பெண்கள் அங்கலாய்த்தனர்.
நிறைய புது புது ஐட்டம்ஸ், நிறைய ஹேண்ட்மேட் திங்ஸ்லாம் இருந்துச்சு. அது ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
ஹோம்க்கு யூஸ்ஃபுல்லாக திங்ஸ் நிறையா இருந்துச்சு. லைக் ஹோம் மேக்கர்ஸ், ஒய்ஃப்ஸ் அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த எக்ஸிபிஷன். ரொம்ப குர்தாஸ் அண்ட் காட்டன் அட்டையர்ஸ் அந்த ஸ்டால்ஸ்லாம் நிறையா நல்லா இருந்துச்சு.
இலவச மெஹந்தி, ஃபுட் கோர்ட், குழந்தைகளுக்கான கேம் சோன், ஒட்டக சவாரி என பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏராளம். அத்தனையும் கிடைக்கும் தாராளம். பெண்கள் விரும்பும் ரெடிமேட் ஆடைகள், அழகு சாதனம், ஃபேன்சி பேக்ஸ், கலைநயமிக்க டிசைனர் ஜுவல்லரி, காலணிகள், பாரம்பரிய சேலை ரகங்கள் என விரும்பியதை மனம் போல் வாங்கி மகிழ்ந்தனர். அழகான வளைக்கரங்களுக்கு மேலும் அழகூட்டும் வகையில் அட்டகாசமான டிசைன்களில் மெஹந்தியை காலேஜ் மற்றும் டீனேஜ் பெண்கள் இலவசமாக வரைந்து அழகிற்கு அழகு சேர்த்தனர். கண்காட்சியில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கானோர் காலை முதல் இரவு வரை குடும்பத்துடன் பயனுள்ள வகையில் பொழுதை கழித்து ஆனந்தத்தில் மிதக்கின்றனர். மேலும் தரமான பொருட்களை குறைந்த விலைக்கு மன நிறைவுடன் அள்ளிச் சென்ற வண்ணம் உள்ளனர். ஒருமுறை வந்தவர்கள் கண்காட்சி முடியும் வரை, அதாவது நாளை ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை தினமும் வந்து செல்ல ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதற்காக முன்கூட்டியே டிக்கெட் வாங்கினர்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த எக்ஸ்போக்கு வர்றது. இங்கே வந்து எல்லா A to Z எல்லா ஐட்டம்ஸுமே கிடைக்குது. மோஸ்ட்லி நார்த் இந்தியன் ப்ராடக்ட்ஸ் மாதிரி நிறையா ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாம் வந்து யூனிக்காக கிடைக்குது. நான் மோஸ்ட்லி பை பண்ணது எல்லாமே வந்து ஹோம் அப்ளையன்சஸ், பெட்டு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள்லாம் வாங்கியிருந்தேன். இது ஹோலாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. Thank you.
ஆண்களுக்கான readymade shirt, T shirt, pant உள்ளிட்ட ஆடைகளும் அட்டகாசமான தள்ளுபடி விலைகளில் கிடைக்கும். 10 ரூபாயிலிருந்து 1 லட்சம் ரூபாய் விலை வரையிலான பொருட்கள் விற்பனைக்கு குவிக்கப்பட்டுள்ளன. ஸ்மார்ட் போன்கள், home theatre, grinder, mixie, fridge, washing machine, கட்டில், சோஃபா, ஊஞ்சல், பீரோ, லாக்கர், அலங்கார மின் விளக்குகள், கொசுவலை என எந்த பொருட்களையும் வாங்கலாம். தள்ளுபடி, இலவச சலுகைகளுடன் சாம்பிள் பொருட்களும் வழங்கப்படுகிறது. இதனால் அள்ளு அள்ளு மத்தத தள்ளு தள்ளு என ஸ்டால் ஸ்டாலாக பார்த்து ஷாப்பிங் செய்த வண்ணம் உள்ளனர். ஷாப்பிங் செய்து சோர்ந்து விட்டால் என்ன செய்ய என ஏக்க பெருமூச்சு விடுவோருக்கு இருகரம் கூப்பி ஃபுட் கோச் வரவேற்கிறது. அங்கு கமகமக்கும் வகை வகை உணவுகளை ஒரு பிடி பிடித்து மகிழ்ந்தனர்.
இங்கே வந்து எப்படின்னா ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மற்ற இது வந்து நல்லா எல்லாருக்குமே எப்போவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான். ஹோம்மேடு அப்பளம் மற்ற ஐட்டங்கள் எல்லாம் நல்லா இருக்குது. அப்புறம் ஃபுட்வேர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மற்ற இது இந்த வாட்சஸ் இந்த ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் நம்ம வெளியில் சிரமப்பட்டு கலெக்ட் பண்ணுறதுல நம்ம ஒரே பிளேஸில் வந்து ஈஸியாக பார்க்குறோம். காம்போ ரேட் ஆஃபர்னு கொடுக்குறாங்க இங்கே. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். 4 ப்ராடக்ட் வாங்கினா காம்போவாக 1000ங்கிறப்ப வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இங்கே எப்படின்னா விசிட்டிங் கார்டு கொடுத்துட்றாங்க. நம்ம வேணும்னா நம்ம பின்னால் வந்து அதை யூஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கே டெலிவரி கேட்கலாம். அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது அவங்க வந்து ஸ்டால் போட்டவங்களுக்கும் பெனிஃபிட், நம்மளுக்கும் பெனிஃபிட். இது அவங்களுக்கு பின்னால் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து எல்லா இதுவும் ஒரே பிளேஸில் வாங்குகிறோம். அதனால it's a good.
Two wheeler, car parking வசதி, மருத்துவ உதவி போன்ற ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பாதுகாப்பை உறுதி செய்ய சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டுள்ளன. ஷாப்பிங்கிற்கு தேவையான அனைத்து ஆச்சரியங்களும் ஒரே இடத்தில் கொட்டி கிடக்கும் Dinamalar ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போவின் தினமும் ஆனந்தம்தான்.
நான் வந்து வருஷா வருஷம் தவறாம நான் வந்து Dinamalar எக்ஸிபிஷனை மிஸ்ஸே பண்ண மாட்டோம் நாங்கள். ஏன்னா இங்கே அவ்வளோ ஒரு வெரைட்டிஸ், எத்தனை ஸ்டால்ஸ் இருக்குது. ஈட்டபிள்ஸ்லேருந்து, ட்ரெஸ் மெட்டீரியல்லேருந்து, மசாஜர்லேருந்து எல்லா வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வெளியில கிடைக்காதது எல்லாம் ஒரே இடத்துல நம்ம கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அதனால் நான் தவறாமல் வருவேன், எல்லோரும் வாருங்க.
மதுரையில் சித்திரை திருவிழா ஆண்டுக்கு ஒருமுறை நடப்பது வழக்கம். அதேபோல் Dinamalar ஷாப்பிங் திருவிழாவும் ஆண்டிற்கு ஒருமுறைதான் நடக்கும். இந்த மெகா ஷாப்பிங் திருவிழா நாளையுடன் நிறைவடைகிறது. இந்த பொன்னான வாய்ப்பு மீண்டும் அடுத்த ஆண்டுதான் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. Dinamalar ஷாப்பிங் திருவிழாவை கண்டுகளிக்க, பர்ச்சேஸ் செய்து குதூகலிக்க இப்போதே புறப்படுங்க மதுரை தமுக்கத்திற்கு. ஏற்பாடுகளை associate sponsor Ananda and Ananda, Muthu metal, co sponsor Lakshmi grinder, ultra perfect, audio sponsor Infobus ஆகியவை செய்து வருகின்றன.
திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகே கொல்லப்பட்டி கிராமம் ஜி குறும்பப்பட்டியில் மகாலட்சுமி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆடி அமாவாசையையொட்டி நேற்று இரவு பங்காளிகள் அழைப்புடன் திருவிழா துவங்கியது. அதிகாலையில் பாரம்பரிய வழிபாடுகள் முடித்து காலை கோவில் முன்பாக விரதமிருந்த பெண்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் வரிசையாக அமர்ந்தனர். பூசாரி லோகநாதன் ஆணிகளால் ஆன பாத குறடு அணிந்தும் வயிற்றில் ஈட்டியால் குத்துதல் உள்ளிட்ட வழக்கமான பாரம்பரிய வழிபாடுகளை முடித்தார். தொடர்ந்து நேர்த்திக்கடன் வழிபாட்டிற்காக அமர்ந்திருந்த பக்தர்களின் தலையில் ஒவ்வொரு தேங்காயாக உடைத்தார். பின்னர் சேர்வைக்காரர்களிடம் பக்தர்கள் ஒவ்வொரு சாட்டையடி பெற்று கோவிலுக்குள் சென்று வழிபட்டனர். வழிபாட்டின் துவக்கம் முதல் இறுதி வரை பக்தர்களும் குழுமியிருந்தவர்களும் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டபடி இருந்தனர். விழா ஏற்பாட்டினை கோவில் தலைவர் முருகேசன், செயலாளர் மிர்ராஜ் மற்றும் பொருளாளர் பெருமாள் செய்தனர். திருச்சி NIT எனப்படும் தேசிய தொழில்நுட்பக் கழகத்தின் 20வது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. NIT இயக்குநர் முனைவர் அகிலா தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சிக் குழு இயக்குநர் ஜெனரல் முனைவர் கலைச்செல்வி மற்றும் NIT இயக்குநர் அகிலா 2173 பேருக்கு பட்டங்களை வழங்கினர். திருச்சி NIT இதுவரை வழங்கப்பட்ட முனைவர் பட்டங்களின் எண்ணிக்கையில் அதிகபட்சமாக இந்த ஆண்டு 197 முனைவர் பட்டங்கள் வழங்கப்பட்டது. பட்டமளிப்பு விழாவில் NIT பேராசிரியர்கள், துறை தலைவர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.